லேட் ஆகுதே லேட் ஆகுதே லேட் ஆகுதே. சேயாம கிளம்புச்சோ இல்லையோ? ஐயோ சேமோ சேமோ,
போதுமா இல்ல பெச்சக்கார புள்ள என்ன நடச்சது என்ன நடந்துருக்கு?
ஐயோ லேட் ஆகி போச்சுமா, வாங்க போலாம்.
என்ன லேட் ஆகி போச்சு? இந்த மூட்டு நாள் மேக்கப் பண்ண பொம்பளை ஒரு குடும்பத்து பொம்பளை வெள்ளம் வர வேணாம்.
ஐயோ ஐயோ, அதுக்குள்ள காப்பி வச்சு டீயை வச்சு பணியாரம் சுட்டி எல்லாம் லேட் ஆகி போச்சு. அதனால அப்புறம் வீட்டுல இருக்கிறது கேக்குதுங்களே.
என்ன தோசை இட்லி பணியாரம் அது எப்படி செஞ்சுட்டு போறாங்க? அம்மா காலத்துல போகணும், அது தெரியாமல போனோம்னு சொன்னேன்.
ஆமா அது மறந்துட்டேன், அதான் காலையிலேயே நான் போன் போட்டேன்.
வெள்ளா போ வெள்ளா போனோம் சும்மா கிருக்கத்தாத. நான் உட்காந்து எப்படி நேரம் உட்காந்து காப்பி இருக்குது. இப்போ வெள்ள காம்புதான் காண காண முடியாது.
சரி சேமா வாங்க போலாம் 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 சேமா.
எங்க போலாம் இருக்க? நான் வரலப்பா.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அப்புறம் நீங்க தானே எனக்கு வழி பண்ணி விடுற நீங்க.
எதுக்கு? நான் தான் வழி பண்ணி வெள்ளம் வர சொன்னில்ல, ஆளுக்கு தெரியாம போகணும்னு சொன்னில்ல, அப்ப நீ வெள்ளம் வந்துருக்கணும்ல.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஐயோ நான் லேட் ஆகி போச்சு, அதான் காப்பி வச்சு குடிச்சிட்டு தானே வந்தேன்.
என்ன காப்பி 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 என்ன காப்பி? அம்மா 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 தெரியாம அடுத்து தெரியாம போலான்னு பார்த்தா ஊருக்குன்னு தெரியும். பூரா எங்க ஓரம் எங்க ஓரம்னு கேட்பான்.
யாருக்கு தெரியும், நான் வரும்போது பார்த்து யாருமே வரல.
ஆறு ரெண்டு பேரும் போகும்போது நூறு பேர் கேட்பான் எங்க ஓரம் எங்க ஓரம்னு.
ஐயோ யாரும் வரல செய்யாம தெருவே வெறிச்சோடி கிடக்குது. ஒரே ஒரு இட்லிக்காரனே போனா.
நீ நீ சொல்ல வேண்டியதா, நீ சொல்ல வேண்டியதா, வெறிச்சோடி கிடக்க வேண்டியதான்.
ஆ
பேசாம காலகாலத்துல போய் சேர வேணாமா? சரி வா, சும்மா கோவத்தை பத்தி ஆக்கிருக்கீங்களா? என்ன அது கோவம் வந்துருச்சா?
இல்ல நான் என்ன ஒரு பதட்டத்துல இருக்கிறேன் செய்யாம.
பதட்டம் அது எனக்கு வரணும் பதட்டம். காலகாலத்தில் போகணும், காலத்தில் வரணும் இருக்குந்தே. ஆறு பார்க்காம மூட்டு பூவை வச்சு நான் ஒரு பூ இல்லை.
ஜெயம்மா எங்க போறீங்க?
போகும்போது எங்கே ஓட்டம் எடுக்கிறா பாரு.
ஐயோ ஐயோ ஏன் பாலா நீங்க இப்படி குறுக்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறா?
நாங்களும் அடுத்து போறியாங்க.
நாங்களே ஒரு நல்லதுக்கு போவோம் கெட்டதுக்கு போவோம், உனக்கெல்லாம் தெரிய வேண்டாமா?
போகும்போது எங்கே ஓடுற இன்னைக்கு கிழிஞ்சு மெச்ச பொழப்பு.
ஆமா ஒரு நல்லதுக்கு போவோம் கெட்டதுக்கு போவோம், போகிற எங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா?
வாமா நீயே அல்ல ஒன்னாலதான் வாமா வெள்ளம் போகலாம். யாருக்கு அடுத்து விடுது?
அதுக்கு உங்களுக்கு சேர்த்து நான் சத்தம் போட்டேன்னா இல்லையா?
ஆமாம், போகும்போது எங்கே ஓரன்றா இன்னைக்கு கிழிஞ்ச மெத்த பொழப்பு. யாருக்கும் தெரியாமல் ராவுகள் தெரியாமல் போகலாம்னு இருந்தேன்.
ஆமா ராகு காலம் போக வேண்டாம் நீங்க.
ராவுகளை வரமெல்லாம் போகலாம்ட்டு வருது வாரு மஞ்சள் நீக்கி போட்டு
ஆ மஞ்சள் நைட்டி போட்டு
ஏசையா
வருது வருது.
ஐயோ ஐயோ
ஏய் என்னது? ஐயோ ஐயோ வாச
நான் நான் என்ன
நான் தான் சொன்னேன்ல ராவு காலம் வரமெல்லாம் போகலான்ட்டு.
என்ன சண்டை? இங்க வா.
எப்படி வருது பாரு,
ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே செய்யாமா, நான்
ஜெயா
மஞ்சள் நைட்டு போட்டு கருப்பு சால்வை ஓட்டு.
யாரும் இல்லைன்னு நினைச்சேனே.
ஜெயா என்ன சண்டை? வா இங்கிட்டு வா.
ஒன்றும் இல்லை, நீ பொழைக்குந்தா நீ கிழிஞ்ச மெச்ச பொழப்பு.
நான் இதக்கா பார்க்கலையே, நான் இப்பதானே இதுல இருந்து இதுல வந்தேன்.
தச்சுக்கலாம் வாடி அம்மா தச்சுக்கலாம். ஏ வாடி இந்த பக்கம் வா ஒருத்தி.
உனக்கு என்ன முட்டை அவசரம்? நாங்க எங்கே ஓரோம்?
ஆ ஆ நான் இப்பதான் செய்யாம இதுல வந்தேன்.
என்ன சண்டை?
ஆ எங்க ஒண்ணும் இல்லை, நாங்க சும்மா தான் பேசிட்டு போறோம்.
சண்டையும் இல்ல ஒண்ணும் இல்ல பாக்கியா, நீக்கு நாங்க வேற விஷயமா போறோம்.
இல்ல நம்ம ஒத்துமையா போறோம். என்ன சண்டை சண்டை கேட்கிறா பாரு.
சண்டை அப்ப சண்டை ஓட்டுக்கணும் மாட்டிருக்குது.
நாங்க கேட்டோமா? நாங்க சண்டை ஒரு விலகு வர கூப்பிட்டோமா?
நீங்க பேசின பேச்சு ரெண்டு காது கிழிஞ்சு சவ்வந்து போச்சு.
ஆ எங்க காப்பி
சரி பாக்கியா, இப்ப நான் இதுலதான் வந்தேன், நீ எங்க இருந்து வந்த?
இறுதி ரோட்டத்தான் வந்தேன். ஏசையா என்ன சண்டை?
சண்டையும் இல்லை ஒண்ணும் இல்ல.
அப்புறம் செப்பைய ரெண்டு பேர் என்னத்துக்கு இந்த
நாங்க இடத்துல பேசிக்கிறோம், உனக்கு எதுக்கு மட்டும் வருத்தம்?
நாங்க இது
எப்படி எடுத்த அவ?
இது எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு.
எல்லாத்துக்கும் அவ புருஷன் தான் இருப்பாங்க. மச்சம் கொடுத்தா அப்புறம் நான் சேர்த்துட்டு தானே
ஆமா இல்ல உனக்கு யாரும் எடுப்பாங்கன்னு தெரியல பாக்கியா, அதனால நான் தெளிவா சொன்னேன்.
எனக்கு யார் எடுப்பாங்க?
ஆ இல்ல உன் புருஷன் எங்க இருக்குதுல்ல?
கேவலப்பட்டு பேரு எதுக்கு அவ
இங்க வந்து
வந்ததுக்கு நல்ல
பாத்தியா பாத்தியா
ஐயோ வந்து வந்து என் வாயை பிடிக்கிட்டு அப்புறம் நான் என்னத்தையும் பேசிடுவேன்.
ஆமா,
நான் என்ன சொன்னேன்?
கரெக்டு செய்யாமா?
ஆ
ஆ, என் வாயை பிடிக்கிட்டு அப்புறம் எனக்கு என் புருஷன் எடுத்துக்கிட்டா நான் சொல்றேன்.
உன் வாய் உன் வாய் வாங்கிறதா புடுங்கல ஒண்ணும்.
ஆ,
எங்க செய்யா விசேஷமா?
அது எதுக்கோ போறோம்.
சொல்லியே ஆகணுமா?
என்ன எல்லாம் பாத்ரூம் போறதுக்கு மட்டும் தான் தனியா போறோம், மத்த எல்லாம் ஒன்னா தான் இருக்கிறான்.
ஆ
சொல்லிட்டு போன என்ன
அப்ப செய்யாம அப்ப நம்ம எதுவுமே தனிப்பட்ட முறையில செய்ய முடியாதாட்டு இருக்குது.
செய்ய முடியாது உங்களுக்கு. என்ன ஒரு சேலை கட்டக்கூடாதுன்றீங்க, சும்மா அப்படியே ரெண்டு வாய்க்கு கூட போவோம்.
இதே இப்ப பிரச்சனை. ஆ ஆ
செய்யா?
ஆ
அவ பேண்ட் சட்டை போடட்டும்,
ஆ
ஆ
நீ வேட்டி சட்டை கூட கட்டிக்க, நான் அதெல்லாம் கேட்கல.
ஆ
இப்படி கிளம்பி எனக்கு சும்மா பான்
எங்கேயோ போயிட்டு போறேன் பாக்கியம்.
சும்மா பாண்டையா குளிக்காம அலைவாளே, உதட்டுக்கு சாயம் பூசி பொட்டு பாரு, பூவை பாரு அம்மா.
ஆ ஆ
ஆ
அடா சேலைக்கு மேய்ச்சாதான் வச்சிருக்கிறான்.
ஆமா,
என்ன விசேஷம் செய்யா?
இந்த விஷயத்துக்கு வரையா?
சொன்ன நான் வரமாட்டேன். சீலை ஒரு சீலை.
நீ நைட்டி ஓட்டிருக்கிய,
அதெல்லாம் வந்து ஒத்து வராது பாக்கியம். நாங்க தான் சொல்றோம்ல, நாங்க ஆமா செட் ஆக மாட்டேன்.
அதுக்கு நீ செட் ஆக மாட்ட. அதுக்கு நீ செட் ஆக மாட்ட.
நாங்க எங்களுக்கு
ஓஹோ,
ஆ ஆ
அளவா போய்க்கிறோம். நாங்க
இவங்கெல்லாம் சட்டை ஆவாங்க, நான் தான் சட்டை ஆக மாட்டேன் அந்த விஷயத்துக்கு.
நீ அந்த விஷயம் செட் ஆக மாட்ட.
செட் ஆக மாட்டேன். சரிம்மா, இப்ப இப்ப பாக்காதத பார்த்துட்டோம்.
ஆ சரிம்மா, போவோம்.
குறுக்க வரக்கூடாத குறுக்க வந்துருச்சு.
ஒரு தண்ணி மோந்து தரியா?
இதுக்கு என்ன பரிகாரமும் செஞ்சு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்.
சரி, கொஞ்சம் தண்ணி.
ஏண்டி பார்க்காத பார்த்துட்டியா?
ஆ
ஆமாம்,
சயாமா தான் சொல்லுச்சு,
என்னன்னு
சகுனம் பார்த்து வெளியில போகணும் இந்த காரியத்துக்கு அப்படின்ட்டு.
என்னதான் விசேஷம் செய்யா? விஷயம் எனக்கு
சவணை பார்த்து போகலான்னு இருந்தம்மா. அதே குறுக்கு மூஞ்சி மூஞ்சி போன நீ விளங்குமா?
போதுமா? இதை ஓப்பனாவே சொல்லிருச்சு சயாமா.
சொல்லணுமா?
ஏன் மூஞ்சில முடிச்சிட்டு போனா விளங்காது.
ஆ
அப்புறம்
ஐயா நீங்கெல்லாம் அப்படி
என்ன
எங்க மூஞ்சில முடிச்சா விடியாது.
தெரியாது. நான் அப்பயே சொன்னேன், ராவு காலம் வரமெல்லாம் போகலாமா அது தெரியாம மஞ்சள் நைட்டு போட்டு வந்து எப்படி நிற்கிது வரு பம்மை கேள்வி கேட்குது.
நாங்க அதெல்லாம் கேட்ப பேச. ஆமாம்மா, அத சொல்லுங்க.
இதெல்லாம் தேவையா?
என்னத்துக்கு நீ எதுக்கு
மஞ்சள் நைட்டி போட்டு வந்து ராவுகால ஆறு
மஞ்சள் நைட்டு போட்டு ரெண்டு பக்கம் சேப்பு கை வச்சு
போட்டேன்னு வச்சுக்க, அப்படி நல்லா இழுத்து விட்டுரு சார். அம்மா ஆமா,
என்னது
ஏன் நீ ஒரு நல்ல காரியத்துக்கு போறவங்களை இப்படி குச்சி எடுத்து விரட்டிய
ஏன்
என்னடி அவ ராவு காலங்கிறா?
அப்புறம் சொல்ல மாட்டாங்களா அவங்க?
எங்கம்மா போறீங்க ஜெயம்மா சொல்லாம?
இது வேற ஊழையில அங்கேயே ஒரு ஆட்டி கேட்டுட்டு இப்ப சேலையை கூட்டிட்டு வந்து
நாங்க நீ போகும்போதே கேட்க வேண்டிய போச்சு. நாங்க ஓட்டு போறோம் சாமி.
என்ன ஆண்டி இது? எங்க போறீங்க?
என்னான்னு கேளு.
எங்கேயோ போவோம்.
இல்லடி, ஏய் நிரம்பல எதுவும் வாங்க போறீங்களா, இல்ல நகை எடுக்க போறீங்களா, நப்ப எடுக்க போறீங்களா?
எங்கேயோ போறோம்.
என்னடி ஒண்ணுமே இல்லாம பிடிச்சிங்க. என்னடி கேட்டாலும் சண்டைக்கு வராங்க.
ஆமா, எங்கதான் போறீங்க?
எல்லாம் ஒன்னா மணி தான் இருக்கிறான்,
ஆ
ஒன்னா முன்னாத்தான் இருக்கான்.
அதெல்லாம் சொல்லாம பாரு. ஆஹ்
ஒரு இடத்துக்கு போற இடத்துல எங்க போற எங்க போறன்னு கேட்டாதக்கா போன காரியம் விளங்குமா?
எல்லாத்தையுமே சொல்ல முடியுமா பாக்கியம்? கேட்டா விளங்குமா?
பொட்டு வச்சிருக்கிறா பாரு, கோபுர பொட்டு வச்ச பாக்குமான முடியே.
ஏமா கோபுரம் போட்டு வச்சுக்கிட்டு எங்க போறீங்க?
இவளுக்கு பூவை பாரு, தோட பாரு, சீலைய பாரு, சங்கிலிய பாரு.
ஏ- ஏமா நீங்க பூவை வச்சுக்கிட்டு எங்க போறீங்க?
எங்கேயோ போற மாலை இதெல்லாம் சொல்லிக்கிட்டா போக முடியும்.
எனமே எனக்கு ஒரு உண்மை தெரியும் உண்மை தெரியும் மாதிரி எங்க போற எங்க போற உன்னை யார் யார் கேட்கறியா?
காலையில எந்திரிச்சு விசேஷ கோயிலுக்கு கூட மூஞ்சி கழுவ மாட்டேன்.
ஆ யாரு
ஆமா
இவ்வளவு மேக்கப் வேற போட்டுக்கிட்டு இருக்க செய்யா, அது என்ன விஷயம்?
அது நாங்க போயிட்டு வந்து சொல்ல மாட்டோமா பாக்கியம்?
அடிச்சுக்குது பல பலன்னு அடிச்சுக்குது.
சரி ரைட்டு சேமா, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு தூரம் குடைச்சல் கொடுக்குறா, இதுக்கு ஏதாவது ஒரு சகுனம் சரியில்லை.
அது என்ன சோறு? சவணம் சரியில்லை, போனது சவணம் சரியில்லை, அதான் சரியில்லை. உன் மூஞ்சி மூஞ்சி போன விளங்காது.
ஆ
ஆஹ் எங்க உங்களுக்கு விளங்கிரும்.
அதுக்கே ஒரு சம் தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்றேன்.
குடிச்சுதான் போ சொல்றோம்.
சரிவா, தண்ணி தரவா இன்னைக்கு வாங்கடி.
ம் நீ சவணம் சரியில்லை.
அவங்க கையிலேயே ஒரு சம தண்ணி வாங்கினா ஏய்
எங்க போறீங்க?
பாட்டு போய் மாப்பிள்ளை பார்க்க போறோம்.
சரி போங்க போங்க, நான் போறேன்.
அதான் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எங்க போற எங்க போற அவளை கேட்டு நீங்க போயிருவாங்க.
உட்காருங்க வாரேன்.
ஆ உட்காந்து
ஊர்ல உள்ள சனமே வந்து என்கிட்ட வந்து பத்து ரூபா காசு கொடுன்னு கேக்குது.
நான் அங்க போறப்ப வா. ஆ ஆ
ஊர்ல உள்ள சனமே என்னைய பார்த்துட்டு போகணும்னு காலையில வருது லட்சுமி கடாட்சியம் பண்ணு.
அது கேள பையன் மக்க பார்த்துட்டு போகும்.
ஆஹ் ஐயோ பாவனி எல்லாம் விவரம் தெரிஞ்சு அவங்களாம் கேன பயமாக்க.
அப்பாரா அப்பாரா
பாக்கியா நீ தண்ணிய கொண்டாமா.
எங்கேயோ போங்கடி அம்மா.
ஆமா தண்ணிய கொண்டா.
மொ தண்ணியா குடிமா சாமி சாமி நம்ம நம்ம வாட்டாடு காலாகாலத்துல போ இப்படிலாம் வரும் சொன்னேன்.
ஆமா செய்யாமா நான் அந்த ரோட்லயே வந்து இவ இல்ல, இவ எதுல இருந்து வந்தான்னு தெரியல.
பத்தியா இந்த நகை எங்க வாங்கணும்னு கேட்குறா, பூ என்ன
ஆ கொன்ன
ஏய்
வச்சிருக்கேன்னு கேட்குறா.
கேள்வி கேக்குறாமா.
சும்மா அப்படின்னு அடிக்காதீங்க. ஒரு பக்கம் போகும்போது கேட்டா என்ன நீங்க அப்படி கோட்டையை பிடிக்க போறீங்க?
அப்படி கேட்கலாமா பாக்கியா? நாலு பேர் உன்கிட்ட வந்து யோசனை கேட்கறாங்க.
தண்ணியை குடிச்சு கூட போவாங்க அப்பா பாவம்.
ஒண்ணுமே என்ன தண்ணி தண்ணி குடிச்சு கூட வழங்குமா?
என்ன தண்ணி இப்படியே?
ஏண்டி
நான் இல்லை செய்யாமா.
சையா
என்ன என்ன
எங்க லீடர்கிட்ட கேட்டுக்க எதா இருந்தாலும்.
உனக்கு இன்னைக்கு செம்ம சனி உனக்கு சரசுல ஏறிடுச்சுடியே. என்ன தண்ணியை கொண்டு மகா
உன்னை பார்த்துட்டு போனா விளங்காது. அப்படி நீ விட்ட தண்ணி குடிச்சு போனா கிளி கிளின்னு இருக்கும் பொழப்பு.
உன்னைய பார்த்துட்டு போனா விளங்குமாக்காங்க அப்படி நாலு ஊருக்கு.
நான்
ஏன் பாக்கியா
ஆமா
கேட்டேம்மா, நாங்க வாட்டு ஆ
நீ அப்படிலாம் வந்து சொல்லாத.
எங்க
செய்யாம நாலு யோசனை சொல்லி ஒரு நல்ல செய்யத்தான் போறாங்க. உனக்கு என்ன அப்படி ஒரு பொறாமையா?
ஆ
இப்படின்ற இப்படின்ற
ஏண்டி சொம்ப பறக்க விடுற நாலு ரவுண்டு போகுது என்ன மாலை கட்டவள?
அவ அப்புறம் நல்லா இல்ல, இந்த சொம்பு நல்லா இல்ல, வேற சொம்புல கொண்டு வான்னு அர்த்தம்.
தண்ணி உள்ள நல்லா நாங்க போறோம்.
ஒரு தூசியாமா?
எதுக்கு நாங்க வாட்டி எங்கேயோ போறோம் பாக்க, ஏன் உங்களுக்கு பிரச்சனை சுத்த
ஆமா
சையா
வேண்டியிருக்கா? நாங்க போற வேற சீக்கிரம் எங்களுக்கு ஆக வேணாமா?
சீக்கிரம் ஆகட்டு சையா.
ஆ
என்ன காரியமா போறீங்க? நான் ஏண்டி செவனேன்னு உட்காந்துக்கிட்டு சொல்லுங்கடியே. என்ன
அப்படி என்ன சொல்லணும்னு என்ன கட்டாயம்னு கேக்குது எங்க லீடர்.
நாங்க நாங்க அப்படித்தான் என்ன கட்டாயம் அல்ல.
பாத்தியா?
ஒன்னாலதான் ஒன்னாலதான்.
ஆ பாத்தியா, என்னாலதான் என்ன என்னாலதான் வந்து இப்ப பிரச்சனைன்னு பாக்கியமா.
ஆமா நீ காலத்துல வந்துட்டா
இப்ப வேற வேற சொம்புல தண்ணி கொண்டு வரணுமா?
பாக்கியமா வந்து நேத்தே என்று சொல்லிடுச்சு, பட்டு புடவை கட்டி பூ வச்சு.
செய்யா மாடி வேற மாத்தி சொல்லிட்டு விளங்காத.
ஆ ஏன் உன் கூடயே பேசி பேசி எனக்கு ஒன்னுதே வருதுடி. செய்யாம சொல்லு.
அப்ப நீ என்ன மாத்திட்ட.
இல்லம்மா
நான் நல்ல செய்யற மாத்திட்டா அவ கெட்ட செய்யற போய் ஆக வச்சிருக்கீங்க.
அவ வந்து அப்படியே ஒரு மாதிரி மாத்துறா.
உன்னை மாத்திரா, மனசை மாத்திரா, மாத்திராத மாறிடாத.
ஆ மாத்துறா. மாத்த மாட்டேன் உங்க பின்னாடியே.
இந்த செய்யா ஆறு செய்யா அதெல்லாம் செய்யா நிக்காத, நீ மேல தெரிச்ச
நாங்க அம்மா
நீங்க சொன்னது கரெக்டு தான். ராகு காலத்துக்கு முன்னாடியே போலாம். நீங்க
ஆ
ஆறு
ராகு காலமே வந்துச்சு.
ஆ
இந்த மாதிரிலாம் அவசரமா
என்ன ராவு காலம் அமுதா சிரிச்சு பெருவடி சீலை உருவிட்டு அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்காம.
நான்
யாரை பத்தி
இல்ல
என்னங்கிறேன், அப்பயே சேமா சொல்லுச்சு, இந்த தெருவில் எவன் நல்ல சேலை கட்டினாலும் நாலு நகை நம்ம போட்டாலும்
கேக்குறேன்?
பொறுக்காதுண்டு பொறுக்காது சொன்னில்ல பாத்தியா?
பொறுக்காதுன்ட்டு. சரியா போச்சு. நான் கூட உனக்கு சப்போர்ட் பண்ணேன் தெரியுமா?
ஆ நாங்க விழுந்து விழுந்து மேக்கப் போயிட்டு
நான் கூட உனக்கு
சரி
வந்துருப்பாங்க.
சப்போர்ட் பண்ணேன்.
நீங்க போற காரியம் நடக்கட்டும்.
ஆ
கைப்படி
இல்ல நாங்க விழுந்து விழுந்து நான்
எதுக்கு எதுக்கு கையை பிடிக்கிற?
என்ன கையப்படி எதுக்கு புடி செய்யா?
தண்ணி வேணாம்மா, நாங்க அப்படி தண்ணிலாம் வேணாம், நாங்க சும்மா
எதுக்கு? எங்களுக்கு அப்படி தண்ணி தேவையில்லம்மா.
இப்படி ஏந்துங்கடி.
நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா?
ஆ எழுந்து வாங்க.
உன்னை பார்த்துட்டு போன விளங்காத சொல்லி தண்ணி கேட்டோம். உன் தண்ணியே வேணாம்மா.
ஆமா கொஞ்சம் கொடுத்தோன்னே தலையில அடிச்சுட்டு போவோம்.
அம்பா கேட்டேன்டா சொல்லுவோம்.
பார் சேமோ, இந்த மாதிரி மேக்கப் போட்டு வந்ததுக்கு பொட்டு வச்சுட்டு வந்ததுக்கு ஏ போனுக்குலாம் இருக்குது நினைச்சு விடாதீ.
இப்ப விளங்க முடியும் என்ன போற பக்கம் என்னடி தோசை உங்களை பார்த்துட்டு நான் தெளிச்சுக்கிட்டு உள்ள போ.
இவளுக்கு இந்த சேலை தாம இப்போ
என்ன உங்க பொழப்பு இருப்பு?
ஏன் பேசாம நாங்க தெருவிலேயே போயிருப்போம். இப்ப கூட்டிட்டு வந்து எங்களை ஏன் கவலைப்படுத்துற நீ?
அமுதா அமுதா
என்ன விஷயம்னு சொல். ஏண்டி
ஏன் நீ எதுக்கு?
போறாம நம்மளை பார்த்துட்டு போறாம அவர்
இருடி
கரெக்ட்.
குடிக்காம இருக்கா அவரு.
அமுதா, கோச்சுக்காத.
ஆ
ஆ ஆ சரி,
நீ கூட இப்ப பத்து வருஷம் தான் ஆகுது. அவளுக்கு நானும் முப்பது வருஷம் சிநேகிதக்காரிங்க. இன்னைக்கு உன் கூட சீலை கட்டி மீக்கி கட்டி வெளியே வேகமா கிளம்புறான்னா என்ன விஷயம்?
முன்னிக்கிட்டு போனோம்.
மினுக்கு இந்த இந்த சேலை உனக்கு மினுக்குதா?
இந்த நூறு ரூபாய் சேலை
என்ன விஷயம் அடிச்சுக்குது நீ பல படன்னு நான் தூங்க மாட்டேன்டியே.
என்ன
அதெல்லாம் ஒண்ணு
நான் கூட
போறோம்?
சொல்ல மாட்டான்.
செய்யா.
அதுக்கு நீ சரி பண்ணணும்.
நீ சொல்லாம அவ கூட போனீன்னா என்னவோ விஷயத்துக்கு போ.
ஆ
நீ போயிட்டு வரும்போதே மாரடை போது கூட செத்து போயிருவேன்.
அப்படியா?
படக்கு படக்கு படக்குன்னு என்னன்னு சொல்லி பிடிச்சையா உள்ள.
எங்க காட்டு படக்கு படக்குண்டுத உள்ள அப்படி சொல்லி
ஆமா, நான் ஆஞ்சநேயரை திறந்து காமி.
இப்படி இப்படி எல்லாம் கண்டதை யோசிச்சதே பிரஷர் ஏழாயிரம் எட்டாயிரம் ஏறுது.
அமுதா. ஆ அமுதா
யாரோ எங்கிட்ட போயிட்டு போறாங்க பாக்கி, நீ எதுக்கு படக்கு படக்கு? ஏன் செய்யாம நல்லது எங்களுக்கு செய்யக்கூடாதா?
ஆ
நீங்க அப்படி யாரும் இருக்கிறது இல்லையே.
ஏன்
வெளியில எவ்வளவு போனா நாலு நாளைக்கு ஒலை வச்சு பேசுறீங்க.
யாரு
அவெல்லாம் வாங்கிட்டு அங்கங்கிறீங்க இங்கங்கிறீங்க. அதனால தான் ஒரு
உனக்கோசரம் நான் பேசுனேன். இந்த அம்மா கூட சொல்லுச்சு.
அப்ப ஏய் கள்ளங்கவடம் இல்லாதவன் நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஆ ஆ ஆ
பாக்க வரட்டும், அவளும் ஒரு சீலை சுத்தட்டும். ஏன் இந்த சீலை என்கிட்ட இல்லையா? இந்த சாக்கெட்டு என்கிட்ட, இந்த தோடு என்கிட்ட இல்லையா? இந்த
ஏன் சொல்ற விஷயத்தை
மனச மாத்திர
மூக்குத்தி என்கிட்ட இல்லையா?
தானே சொல்ல முடியும்.
இந்த பொட்டு என்கிட்ட இல்லையா? இந்த பூவு என்கிட்ட இல்லையா?
மனச மாத்திரா நீ அது செட் ஆக மாட்டேன்னு சொல்லு.
கரெக்ட் செய்யாம நான் பார்க்க மாட்டேன். இவள்கிட்ட நோக்கு வர்மம் இருக்குது. ஆ நீ செட் ஆக மாட்ட பாக்கியம், அதுக்கு செட் ஆக மாட்ட.
அதுக்கு
இந்த எங்க அம்மா சொல்லிடுச்சுல லீடர்மா.
சரி ஒரு நிமிஷம் ரெடி.
ஆ
ஏண்டி
ஆ
ஆ
ஏசையா உங்ககிட்ட பணம் இருக்குது, ஏன் என்கிட்ட காசு இல்லையா?
ஆ ஆ
எதுக்கு செட் ஆக மாட்டேன்?
நீ அது செட் ஆக மாட்டே மாய்க்கா,
தண்ணியை குடிச்சிட்டு கேட்டாலும் நீ செட் ஆக மாட்ட,
செட் ஆக மாட்டேன். இன்னும் நீ சேலை கட்டிக்கு வந்தாலும் செட் ஆக மாட்டேன்.
செட் ஆக மாட்ட.
அடி கிரகம் முடிச்சவர்களே என்னத்தான் வாங்க போறீங்க சொல்லி தொலைஞ்சிட்டா தெரியுமில்ல நீ.
ஏன்
நாங்க என்ன வாங்க போறோம் சொன்னோமா? நாங்க பொருள் வாங்க போறோம்னு சொன்னோமா?
அப்ப விசேஷத்துக்கும் போகலன்ட்ட என்னத்த பொருள் வாங்க போற?
ஆ
அப்ப எங்கத்தான் எதுக்கு நீ சொன்னடி? என்னடி?
அம்பா கடை சொல்லுவா.
சரி
இப்படி கோபமா எங்களை மிரட்டி கேட்டா சொல்ல மாட்டோம்.
மிரட்டி கேட்டு சொல்ல மாட்டோம். காலையை வெட்டி வச்சாலும் சொல்ல மாட்டோம்.
பாசமா ஜெயா எங்க ஓர, அமுதா எங்க ஓர கேட்கக்கூடாது தப்பு.
அன்பா ஆ அமுதா எங்க வார இந்த தவு தவுன்னா நாங்க ஆமா தப்புத்தேன்.
எங்க ஊர் கேட்கக்கூடாது தப்பு தான். ஆனா என்ன செய்ய நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன என்ன விசேஷம் அப்படித்தான் சொல்றான்.
ஆ முறை
அத அப்படி
ஆ
இருக்குல்லம்மா, முறை தவிர நீ பேசுன
முதல் அப்படி சொல்லணும்ல நீ முதல்ல சொன்னாதான் நீ போனமா கேக்குற வேற இரு.
இப்ப இப்ப எங்க ஓர உள்ள பத்தியா பத்தியா இவ உன்னை மனசை மாத்த பாக்குறா.
இவ இப்படியே தான். ஆமா நான் மாற மாட்டேம்மா.
ஆ அப்புறம் அப்புறம் எங்கேயும் கூட்டு போக மாட்டேன் நானு.
சரி ரைட், நான் மாற மாட்டேன்.
ஆ அம்மா இப்ப ஒரே மாதிரி இருக்கணும்.
ஆ
ம் அவ்வளவே மூத்திர வைக்கணும். இவ்வளவு ரெண்டு பேரும் போற ஆளுகள் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு.
இல்ல நீங்க சொல்ல நீங்க சொல்லும் போது நான் நம்பல. சேலை கட்டினா சங்கிலி ஓட்டாலும் இவளுக்கு ஒரு மாதிரி படபடன்னு வரும்னு சொன்னீங்க.
ஆ ஆ மைக் பத்தியா பரவாயில்ல, நீ துடிக்குதா அடிக்குதா? சங்கிலி எங்க வாங்கன்னு கேட்குறா, தோடு எங்க வாங்கன்னு கேட்குறா, இதெல்லாம் ஏன்
அப்படி சொல்லணும் முடியே. நல்ல விஷயத்துக்கு தானே போறீங்க.
ம் கேட்கணும்.
கேட்கணும்? ஆ அவன் வாங்கி போட்டுருப்பா. அப்புறம் புருஷனை கேட்கறா, அப்புறம் புருஷன் வாங்கி தருவேன்.
ஆ
அது அது ஒரு கேள்வி.
சரியா? அந்த அதாவது நீ வேற எங்க போயிட்டு படம் கொண்டு ஒரு பதஷ்ட முடிய சீலை தூக்கலி அமுதா.
ஆ
ஆமா, காலு கால் நவுத்துறி என்கிட்ட செருப்பு நவுத்து அந்த பக்கம்.
ஏன் பாய்க்கு என்ன செய்ய போறீங்களா?
இல்ல சையா, என்னைக்குமே வந்து நீ இப்படி இருக்க மாட்டேன்.
ஆ
இன்னைக்கு இவ்வளவு விவரமா சொல்றேன்னா ஏதோ நல்ல விஷயத்துக்கு தான் போவியா இருக்குது.
ஏம்மா நாங்கள் ஒன்றும் உனக்கு கா காது ஊத்துக்கு சீர் கொண்டு வரலாமா?
இது என்னது? இது என்ன இது? இது
பாத பூச இன்னும் வேற எப்படி அன்பா கேட்கணும் உங்களை?
ஓ அப்படி வாரியா?
ஓ அப்படி
சரி சரி ஆ சரி சரி
உட்காருடி. ஆமா, சண்டைக்கார இருந்து இப்படி சொன்ன பாரு, அப்பதான் எனக்கு சுரியன்னு உரைச்சது.
ஆ சரி, இது இது பூசை வேணாம், நீ சொல்லி சொல்லிடுவோம்.
அப்ப நல்ல விஷயம்.
சொல்லிருப்போம்.
ஆமா பாவம்
அப்படி சொல்லு.
சொல்லி
காலெல்லாம் தொட்டு பாவம் ச வகுத்தரிச்ச
ஆமா,
மஞ்சள் வச்சுட்டேன்.
மந்திரம் வச்சுட்டா இன்னுமே சொல்லிடுவான். வகுத்தரிச்ச நீ
வேற என்ன செய்ய வேணும்?
சரி நம்ம வேணும் வேணாம் வாமா நீங்க.
ஒண்ணு வேணாம் மத்தா, இந்த வேலை செய்ய வேணாம்.
ஆமா.
இப்ப சொன்ன சொல்லு, அம்பா சொன்ன கேட்டுட்டு இருப்போம்ல.
இல்ல நீ விளையாட்டுக்கு தானே பேசுவ எப்பயும், அப்படி நினைச்சுக்கிட்டு செய்யா.
ஆ ஆ அப்படின்னு நினச்சிக்கிட்டியா?
ஆமா, ஏன் தெரிஞ்சுட்ட தூக்கம் வராதுடி.
ஆ
நீ போனதுக்கு அப்புறம் படக்கு படக்குன்னு அடிச்சுக்கிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சும் என்ன வாங்கியிருப்பாளுங்க, கடைக்குள்ள போயிருப்பாளுங்களா, நகை எடுத்திருப்பாளுங்களா?
நான் என்ன சொல்றேன், உன்னை விட்டு நாங்கள் எந்த வேலையும் செய்வோமா?
செய்ய மாட்டீங்க.
ஆ நீ இல்லாம செய்வோமா?
ஏண்டி என்னடி பதினஞ்சு சைஸ் இருக்குமா இருபது இருக்குமா?
ம்
இது சரி
அது எத்தனையோ இருந்துட்டு போகுது. என் புருஷனாச்சு நானாச்சு, நீ போட்டு அக்கால் விடு.
அம்மா இருபது கூட இருக்க மாட்டேங்குது அம்மா. இவளுக்கெல்லாம் கல்யாணத்துக்குள்ள எங்க இவளுக்கெல்லாம்
சும்மா இப்படியே ஒரு நாலு தெருவு போயிட்டு வரலாம்.
வேகமா பேசுயா.
சும்மா ஒரு நாலு தெருவுக்கு நாலு தெருவு ரவுண்டு போயிட்டு ஒரு சாய் ஒரு டோக்கன் வாங்கிட்டு வரலாம் இருக்கோம்.
சும்மா அப்படியே ஒரு நாலு தெருவுக்கு ரவுண்ட் அடிக்கலாம்ட்டு
ஒரு இடத்துக்கு போய்
என்ன இடம் கடை வாங்குறீங்களா?
என்ன பாக்கிய இடத்துக்கு போவாங்க.
பொழுதோட அந்த பேச்சு பேசுவாங்களா? ஆ
டோக்கன் அப்புறம் எதுக்கு? என்ன
அது சும்மா இடத்துல போய் ஆஸ்பத்திரி போய் டோக்கன் வாங்கிட்டு வரணும்.
ஒரு டோக்கன் வாங்கிட்டு வர்றதுக்கு
இந்த பிள்ளைக்கு அமுதாளுக்கு.
எனக்கு தே.
இவளுக்கு டோக்கனா?
ஆ
ஆ சும்மா அப்படியே நாலு தெருவு அப்படியே சுத்தி ஒரு டோக்கனை வாங்கிட்டு வந்துடலாம்.
இப்படியே நாலு தெரு போயிட்டு இப்படியே நாலு தெரு வாக்கிங் போயிட்டு.
சரியா, எனக்கு ஊருக்கு போயிட்டு வந்து உடம்பு சரியில்லை.
ஆ ஆமாம்.
நாலு தெருவு சுத்திட்டு டோக்கன் வாங்குறதுக்கு இவளுக்கு நாலு தெருவுல எதுக்கு கொடுக்குறாங்க டோக்கனு?
ஆ இந்த ரெண்டு மூணு நாளுமே அந்த பிள்ளைக்கு மோசம் போகல,
புரியல.
வெளியே போல.
வெளியே போகல, ஆகி போகல, நல்லா கல கல கலந்து போகலை,
நாலு நாளா வந்து கலகல கலன்னு ஆகி போகல இவ.
போகல ஆகி போகல.
ஆ பகுத்து பிரச்சனை
ஆஹ் அதுக்கு
அதுக்கு கொஞ்சம் வாங்குற ஒரு மாதிரி மோசம். உட்காரு, ஏன் எந்திரிக்கிற?
அப்படியே மொந்த எந்திரிக்கிற, ஏன் எந்திரிக்கிற?
எனக்கு ஒரு அவ சொன்னவுமே எனக்கு கலக்குது.
எதா
நீ சொல், பேசிக்கலாம் செய்யா, சொல்லு.
எதா இருந்தாலும் உட்காந்து தான் பேசணும். நாங்கள் அதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்லலாம். இப்படிலாம் நீ இப்போ கோவிப்ப, கவுவ, குச்சி எடுப்ப, கம்பு எடுப்ப, நாங்கள் ஓடணும்.
ஆமா, கொந்திப்ப கொந்தளிப்ப அப்பெல்லாம் தெரிஞ்சு.
இல்ல செய்யா, நாலு நாளா வந்து இவளுக்கு மோசன் போகல, பாத்ரூம் கலகல கலகலன்னு.
ஆ போகலை, கல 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 கலன்னு பாத்ரூம் போகல, கல கல கலன்னு போகலை.
ஆ ஃப்ரீயா போகல.
அதுக்கு சார் இன்னைக்கு எங்க போறீங்க?
அதுதான் நினைச்சேன், செய்யாமா செய்யாமா எனக்கு நாலு நாள் மோசம் போல க கஷ்டமா இருக்கு, பாத்ரூம் போக முடியல, இதுக்கு என்ன மாட்டுச்சு.
ஆமா
இப்படியே நாலு பேரும் ரெண்டு பேரும் போறேன்னு பேசிக்கே வாக்கிங் போவான்.
போவோம்.
ஒரு ஹாஸ்பிட்டல் டோக்கன் வாங்கி மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல உட்காந்து ஃப்ரீயாக போக முடியும் போ.
இந்த அருமையான யோசனைய செய்யாம சொல்லுச்சு.
இதுதான். ஆ நீ சொல்லுவியா?
எனக்கு தெரியாது செய்யா. நீ அதுக்கு வந்து அப்பயே நீ படிப்பு படிச்சவ, பள்ளிக்கூடமெல்லாம் போய் நாலு தெரு, அதாவது நாலு நாளா இவன் மோசன் போவாததுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம்
நாலு வீதியை சுத்தி ஆஸ்பத்திரியில போய் டோக்கன் வாங்கி அங்க மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டா அப்படி கல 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 கலன்னு போவோம்.
ஆமாம் போகும்.
ம் ஆ
மெதுவாக பேசு, பழம் வந்துடும்.
பட படங்க வந்துட்டு போகுது.
பட படன்னு இந்த விஷயம்
இந்த
ஆமாம்.
தெரிஞ்சிருச்சா?
ஆ ஆ
தெரிஞ்சிருச்சு.
ஆ
ஏன் செய்யா இந்த கலகலன்னு போறதுக்கு இவன் இந்த பாத்திரம் போவாததுக்கு இப்ப நீ வெளியே கிளம்புற.
ஆ ஆ ஆமாம்.
ஆமா,
இந்த வெளியே கிளம்பி இந்த ஸ்ரீதேவியும் இந்த லட்சுமி ரெண்டு பேரும் நீங்க போறதுனால எது பிறகு நான் வந்தா இவளுக்கு அந்த நாலு நாள் இன்னும் நாலு நாள் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு.
எச்சா போயிடும்.
ஆகி போகும்ல,
ஓ என் மூஞ்சில முடிச்சா அவளுக்கு பாத்ரூம் வராது.
வராது.
செய்யாமாதே இந்த சாங்கியம் சொல்லி கொடுத்தது.
யாரும் பார்க்காம எங்க என்னடி தேடுற பாக்கியா?
நான் ஒரு மருந்து வச்சிருக்கிறேன், அதெல்லாம் சாப்பிட்டா இப்பயே போயிடும்.
ஆ
ஏண்டி?
சொல்ற கேட்டியா?
ஆ
நீ இந்த நாலு பக்கம் குச்சி ரவுவ கள்ள ரவுவ இதுக்கெல்லாம் நாங்கள் அதுக்கு ஆள் இல்லைன்றத நாங்கள் ரெண்டு பேருமா போனோம்.
ஆ
சத்தம்லாம் போனோம். அந்த நாலு தெரு சுத்துறதுக்கு தான் இந்த அட்டியல் இந்த பட்டு புடவை.
ஆ
ஏன்னா எவ்வளவு நீ ஏப்ப சாப்பைய நினைச்சிடக்கூடாதுல ஏசையாம, அதுக்கு தான் இந்த அட்டியல்.
ஏண்டா ஆ ஆ ரோட்டில் நடந்து போகும்போது அதை பார்த்தாச்சே என்ன பாக்கியா இப்படி மேக்கப் பண்ணாலும் அதை பார்த்தாச்சு கல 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 கலந்து
ஆ
குண்டா எதுக்குமா குண்டா?
ஆகி வருமானு பார்த்தோம்.
ஏசையா சையா தயிர் சோறு போட்டு கொடுத்து சொன்ன மாதிரி வெய்ய காலத்தை சாப்பிட்டா இன்னும் நாலு நாளைக்கு சேர்த்து உனக்கு வரும்ல.
ஆ சோறு கீறு போட்டு தயிர் சோறு வெயில் காலம் தானே. ஆ
ம்
நாலு நாளா கேவலம் கட்டவ இவன் உடம்பு தான் வெள்ளத்தோல்.
ஆ ஆ
நாலு நாளா கழிவுகளை வபத்துல வச்சு வெளியே வெளியே அனுப்ப தகுதி இல்லாம இருக்கு.
உடம்பு சரியில்லடி பாக்கியா.
ஏண்டி ஏண்டி இதுக்கு ஒரு சாஸ்திரத்துக்கு என்னை வந்து நீ என்ன சொல்லுவ?
ஆ
சரியா சரியா நின்னு நின்னு சரியா
பாக்கியா வாயில வச்சுக்கிடுவோம், எதா இருந்தாலும் வாயில வச்சுக்கிடுவோம்.
என்ன
கமனடி கமனடி, மோசம் போயிரு வேண்டிய அப்புறம் மோசம் போனவளே, மோசம்
போய் தொலைடி.
நாங்க இப்படிலாம் செய்ய வேண்டியதா? நாங்க மாட்டே மாட்டோம், மாட்டே மாட்டோம்.
நீ பிடிக்க செய்யாமா?
இதுல என்ன எங்களை தனியா பண்ணிக்கிட்டு நீ எங்களை தனியா பண்ணிக்கிட்ட
நாலு நாள் மானம் கட்டவளே, மானம் கட்டவளே, என்னை மோசம் போனாங்க பவத்துல வச்சுக்கணும்.
மோசம் போனவளே,
செவுரு விழுந்து போக நாங்க மோசம் போக நானே கூப்பிட்டோமா?
நாங்களாம் மோசம் போகாதவங்க, நீ மோசம் போனவ. ஆ இப்படி மோசம் பண்ணிட்டியேடி.
நாங்க இதுக்கு தான் சொன்னேன், இந்த ஏன்ட்டு நமக்கு வேணாம்.
ஆ
யாரு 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 ஏண்டி சவசரிச்சவங்களே நாலு நாளா ஏம்மா நாலு நாளா போகலையா மாட்டியேண்டியே?
ஆறு
ஒரு பொம்பளை வரலாம் சீவலா ஒரு குடும்பக்காரி கடாயில ஊத்தி கழுவ முடியும். ஒரு நாள் போகலன்னா வயிறு கெட்டு போயிருது.
அதெல்லாம் இருக்கட்டும், மக்க மனுஷருக்கு இருக்கிறது தான் என் செருப்பு குறி பாக்கியம். நாங்க வாக்கிங் போகணும்.
ஏன் தத்திரி பிடிச்சவளே நீ வந்து என் மூஞ்சி அவ சொல்றா ராவு காலம் மஞ்சனை
ஆ ஆ ஆ எனக்கு என்ன தெரியும், இதுக்கு முன்னாடி பிள்ளை எனக்கு நடந்ததே இப்பதான் நடந்துருக்கு. சேமா சொல்ல காட்டி தான் நான் செஞ்சேன்.
மஞ்சனை ஏண்டி பாத்ரூம் வரலன்னா ஒரு சுடுதண்ணி குடிச்சு கூட நீ தொலைச்சிருக்கலாம்.
ஆ ஆ
இல்லாட்டி அஞ்சாறு விளக்கெண்ணெய் ஊற்றி முழுங்கிருக்கலாம்.
ஆ
இல்லாட்டி மெடிக்கலுக்கு போ, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போ.
ஆ
இவ பேச்ச கேட்டுட்டு போய் இப்படி அட்டியல் செயின் தோடு கேவலம் கட்டவளே.
ஆ ஆ இதை பத்தி ஆத்தி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிச்சு சேமா.
இப்போ ஆ அப்ப நீ எட்டு நாள் போகாம தான் ஏசையா?
ஆமா
என்ன பையன் என்ன கதை?
இது ஒரு கதையா செய்யா? இது ஒரு பேச்சுன்னு.
எந்த கதையா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் போனோம். நீ தான் தேவையில்லாம உள்ள இன்றாகி இப்ப வாங்கி கட்டிக்கிட்டு மூச்சு வாங்கி உட்காந்துருக்க. நாங்க வாட்டி நீட்டா நாலு பேரும் சுத்திட்டு டோக்கன் வாங்கிட்டு போயிருப்போம்.
ஓ, இப்ப நான் இன்றி ஆயிட்டேன்.
நீ தான் உள்ள தேவையில்லாம இன்றாயிட்ட.
நான் நீ நீங்க எல்லாம் ரெண்டு பேரும் போன இன்றி ஆனதுனால இப்ப நான் மூச்சு வாங்குறேன்.
ஆமா, நீ இந்தி ஆயிட்ட.
உனக்கு மூச்சு ஒன்னு இன்னைக்கு மூச்சு வாங்குவோம்.
ஐயோ அம்மா மூச்சு வாங்க முடியல சாமி. ஓட்டம் ஓட்டம் போடி நிறைய அமுதா நாலு நாளாக பாத்திரம் போகலையாம்மா. அதுக்காக நேரத்துல பச்சை சீலை கட்டி சிவப்பு சாக்கெட்டு போட்டு பிளாஸ்டிக் பூ வச்சு பொட்டு நகை அட்டியில் ஆரமெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து நாலு வீதியை சுத்திட்டு போய் கடைசியில் ஆஸ்பத்திரி. ஏசையா நாலு வீதியை சுத்தி எதுக்கு டோக்கன் வாங்க? நேரா பணம் கொடுத்துருவாங்களே.
அது எப்படி நாங்க ஓரம் பாய்க்க, உனக்கு எதுக்கு அந்த கவலை?
அது வாக்கிங் போறதுக்குள்ள அலாசிச்சுன்னா அந்த டோக்கன் வாங்குற வேலை மிச்சம் தானே.
ஆ கொஞ்சம் கலகலன்னு வயிறு பிக்கியாயிரும்ல நடக்கும், அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி.
ஆ நாட்டு வைத்தியம்மா, உனக்கு என்ன தெரியுது அதோட இதெல்லாம்?
ஆ
ஓ, நாட்டு வைத்தியத்தை மாட்டுக்கு பார்க்க போயிருப்பாங்க. வாட்டுக்குமா
யாருக்கு
ஆ
அது யாருக்கா
எப்ப இப்படிலாம் பேசினா அப்ப நாங்க பேசினா எனக்கு கேட்டு விட்டுடுவேன்.
ஆமா,
வேணாம் விடுது அம்மா.
நாங்க மாமா மானா பாத்தியா?
அதுதான் பாருங்க, அவளாவே இருந்துட்டு போட்டோம்.
பசுமாடு பசுமாடு கோமாதான்.
ஆ ஆ
ஆமா உறவுகளே, முடியல, மூச்சு வாங்குது. இப்பதான் சாப்பிட்டேன். அப்பா. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிமையான ஒரு மாலை வணக்கமா. இன்று பிறந்தநாள் காணக்கூடிய அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் காணக்கூடிய அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா. தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொல்லு சார்.
மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிருங்க.
எங்களுக்கு கிளிக் பண்ணிருங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டுங்கப்பா.
ஓட்ட.
போட்டு போட்டுக்கோ.
ஆமா.
ஆமா அப்படி.